And congratulate all the boys and girls who are going to join police force, who are going to take your appointment orders, are formally joining the police today evening itself. They, they, they will go. Thank the Honorable Home Minister for taking keen interest in pushing the uh, examination schedule, and I thank Honorable Chief Minister, sir.
Thank you, sir. Now it's time to felicitate our guest. Thank you, sir. Now we request respected Director General.
Pavithra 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 Saranya Saranya Velan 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 Maha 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 Pushpakarani Pushpakarani Manikandan, Rajakumar, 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 Sarguru, Aravind, Karthikeyan Mohandas, Maheshkumar, Mugilan, ராகுல், கபில்.
நம்முடைய அரசானது கல்வியை நல்ல கல்லூரிகளை கொண்டு வந்து கல்வியை கொடுப்பதோடு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை உருவாக்கி கொடுப்பதிலும் மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. ஒரு கடந்த ஆட்சியில் முன்பு ஒரு பல ஆண்டுகளாக அது மாதிரி சத்தம் கேட்டதே இல்லை. அப்போ யாரும் தேர்வு செய்யலைன்னு அர்த்தம். ஆனால் இப்போது தொடர்ச்சியாக நம்முடைய காவல்துறைக்கு உரிய பணியிடங்கள் நிரப்பப்பட்டு வருகிறது. மிகுந்த மகிழ்ச்சி. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் நம்முடைய அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகின்றது. குறிப்பாக சொன்னது மாதிரி இந்த பணியிடங்களை எல்லாம் நிரப்பப்படும் பொழுது சட்டம் ஒழுங்கை சரியாக பராமரிப்பதற்கு தேவையான நம்முடைய அந்த அதிகாரிகளும் சரி, நம்ம காவலர்கள் நமக்கு கிடைப்பார்கள். ஒரு முழுமையான காவலர்கள் அதிகாரிகள் நமக்கு கிடைக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் நாம் எப்பொழுதும் எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு அமைதியான மாநிலம், அழகான மாநிலம் சொல்லுவோம். அதே மாதிரி அமைதியாக சட்டம் ஒழுங்கு நிலையாக சீராக இருப்பதற்குரிய நிலை இருந்து கொண்டு இருக்கும். நம்முடைய புதுச்சேரியில் நீங்கள் நல்லா தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு சிறிய மாநிலம், இதில் சட்டம் ஒழுங்கு எப்பொழுதும் சரியாக இருக்க வேண்டும் என்பது எல்லோருடைய எண்ணம். போதை பழக்க வழக்கங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் ஆளாயிடுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அது இப்பொழுது சற்று குறைந்து இருக்கின்றது, குறைந்து வருகின்றது. காரணம் நம்ம துறை எடுத்து வருகின்ற நடவடிக்கை. அதில் எந் யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் தண்டிக்கப்பட வேண்டும்.
என்பது அரசனுடைய எண்ணம். அதனை நம்முடைய காவல்துறை இப்போ சரியாக செய்து அது போன்ற குற்றங்கள் குறைவாக வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னு சொன்னால் போதை பழக்க வழக்கங்கள் ஆனால் அந்த பிள்ளைங்களை எதிர்காலத்துக்கு எப்படி இருப்பாங்கன்றதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். என்னென்ன தவறுகள் செய்கிறாங்கன்றதையும் கண்கூடாக பார்க்குறோம். அப்படி படித்து வருகின்ற அந்த பிள்ளைகளுக்கு படிக்கின்ற காலங்களில், பள்ளியில் படிக்கின்ற காலம், கல்லூரியில் படிக்கின்ற காலங்களில் அந்த பழக்க வழக்கங்களுக்கு எந்த ஒரு நிலையில் ஆளாகிவிடக்கூடாது என்பதுதான் அரசுடைய எண்ணம். அந்த பழக்கத்தை உருவாக்கி கொள்வதற்கு யாராக இருந்தாலும் அதை தூண்டுபவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்பதும் அரசு எந்த பாரபட்சமும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலெல்லாம் நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது, காவல்துறைக்கு இருக்கிறது, காவல்துறை சார்ந்த அனைவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கின்றது. அதே சமயத்தில் நான் அடிக்கடி சொல்லுவேன், வீட்டில் இருப்பவர்களும் கொஞ்சம் கவனிக்கணும், பிள்ளைகளை கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். யாரோடு பழகுகின்றார்கள், யாரோடு போகிறாங்க வராங்க அப்படின்னு அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கிறது என்பதை வீட்டில் உள்ள பெற்றோர்களும் கவனித்து வர வேண்டும். ஏன்னா பள்ளி பிள்ளைகள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது, சின்ன வயசு. அதனால் வீட்டில் உள்ள பெற்றோர்களும் அதை கவனித்து வந்தால் துறைக்கு நல்ல சரியான ஒத்துழைப்பாக இருக்க முடியும். போதை பழக்கம் பழக்கம் என்பது இல்லாமல் ஒரு நிலை முழுமையாக உருவாக்கப்படும் என்பது என்னுடைய எண்ணம். அதில் அரசு மிகுந்த இப்பொழுது காவல்துறை மிகுந்த கவனமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த பழக்க வழக்கங்களுக்கு, போதை பழக்க வழக்கங்களுக்கு எந்த பிள்ளைகளும் இளைஞர்களும் ஆளாகிவிடக்கூடாது என்பது நம்முடைய எண்ணமாகும், அரசுடைய எண்ணமாகும். அதனால் ஒரு நல்ல பொறுப்பான ஊர்காவல் படை என்ன நமக்கு என்ன ஊர்காவல் படை சார்ந்தவங்க உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்குது. காவலர்களுக்கு துறைக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருப்பவர்கள் நீங்கள், கூடவே இருக்கிறவங்க. அவங்க என்ன வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி வேலையை செய்யக்கூடியவர்கள் நீங்கள். அப்போ அவங்களுக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்து சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் கவனமாக இருக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பணி, மக்களுக்கு பணியாற்றுகின்ற, மக்களுக்காக பணியாற்றுகின்ற, மக்களுக்கு நண்பனாக இருந்து பணியாற்றுகின்ற ஒரு நல்ல பணி உங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. சொன்னாங்க, ஊர்காவல் படையிலிருந்து அடுத்து எம்டிஎஸ் போவாங்க, இந்த விஏஓ போவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. மற்ற துறைகளுக்கு செல்வதற்குரிய வாய்ப்பும் உருவாக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த பணியை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஏற்று பயிற்சியை முறையாக செய்து எடுத்து பயிற்சி எடுத்து உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்து உங்களுடைய பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய எண்ணம். துறை உங்களுக்கு எப்பொழுதும் ஒத்துழைப்பாக இருக்கும் என்பதை இங்கே கூறிக்கொள்கின்றேன். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, நம்முடைய துறை தலைவர்களும் சொன்னாங்க, காவல் நல சங்க நம்முடைய சங்கத்திற்கு கூடையாக ஒரு கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், இந்த பட்ஜெட் நீங்கள் ஒதுக்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருந்தாங்க. நிச்சயமாக காவல்துறைக்கு தேவையான நிதியை எப்பொழுதும் எங்களுடைய அரசு குறைவில்லாமல் ஒதுக்கி கொடுக்கும். எப்பொழுதுமே சரி, குறைவில்லாமல் ஒதுக்கி கொடுக்கும். அதனால் இந்த நிதியும் காவல் நல சங்கத்திற்கு கொடையாக வழங்கப்படும் ஒரு கோடி ரூபாய் என்பதை நான் நீங்கள் உங்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு நல்ல மகிழ்ச்சியானால் உங்கள் பெற்றோர்லாம் இந்த பணியாணை பெற்றிருக்கின்ற உங்களுடைய பெற்றோர்லாம் மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதோட பிள்ளை ஒரு அரசு பணியில் போகிறாங்க. ஏன்னா அரசில் ஒரு கையெழுத்து போட்டு காசு வாங்குறதுன்றதே, சம்பளம் வாங்குறதுன்றதே ஒரு பெரிய பிரியமான ஒன்று. அது எந்த வித பெற்றோர்லாம் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள்.